திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் வடம் படக்குழுவினர் கிராம மக்களுடன் நடிகர் விமலின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழ் சினிமாவின் பிரபல நடிகர் விமலின் வடம் என்ற புதிய திரைப்படத்தின் படப்பிடிப்பு தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. தற்போது அம்பாசமுத்திரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளை மையமாக கொண்டு படக்காட்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்று கல்லிடைக்குறிச்சியில் நடைபெற்ற படப்பிடிப்பின் போது சக நடிகர் நடிகைகள் மற்றும் இயக்குநர் கெந்தீரன், படத்தின் தயாரிப்பாளரான மாசாணி பிக்சர்ஸ் ராஜசேகர், வெங்கடேஸ்வரன் உள்ளிட்டோர் கிராம மக்களுடன் இணைந்து நடிகர் விமலின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினர். கிராமத்து பெண்கள் குளவையிட்டு நடிகர் விமல் மற்றும் படக்குழுவினரை வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட கிராம மக்களுக்கு படக்குழுவினர் சேலைகள் வழங்கினர். தென்காசி குற்றாலநாதர் கோவிலின் தேருக்கு 1000 கிலோ எடையுள்ள இரும்பாலான வடம் அன்பளிப்பாக வழங்க உள்ளதாக படக்குழுவினர் தெரிவித்தனர்.
இன்னைக்கு வந்து வடம் படக்குழுவினரோட இந்த பிறந்தநாளை இங்கே கொண்டாடினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்க கல்லிடைக்குறிச்சி, அதுவும் இந்த ஊர் மக்கள் எல்லாம் உங்கள் முன்னிலையில் இந்த பிறந்தநாளை கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நல்ல விஷயம் தயாரிப்பாளர் சொன்னார், குற்றாலத்தில் இருக்கிற குற்றாலேஸ்வரர் திருக்கோயிலுக்கு வடங்கிற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோயிலுக்கு ஒரு டன் எடையுள்ள வடம் வந்து காணிக்கையாக கொடுக்கப்படுது. மசானி பிக்சர்ஸ் சார்பாக காணிக்கையாக வந்து அந்த கோயிலுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ரொம்ப ஒரு சிறப்பான செய்தி. இப்போ வந்து ஏழாம் பொருத்தம்னு ஒரு படம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. தொடர்ந்து இப்போ வடம்ன்ற ஒரு படம், இது முடிச்சுட்டு அடுத்து இன்னொரு படம் நான் தலைப்பு வைக்கிறேன்.
விஜய் அரசியலை பத்தி ஏதாவது சொல்லலாம்? உங்களுடைய கருத்துக்கள் அரசியலுக்கு வாராப்ல நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரசியலை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால எனக்கு
சார், நம்ம உங்க துறையில இருந்து ஒருத்தவங்க வராங்க அப்படின்னு.
வாழ்த்துக்கள்.